விட்டுரு விட்டுரு. சுதன் சுதன் சுதன்.
சார் சார் அந்த சர்டிஃபிகேட் கொஞ்சம் காட்டுங்க சார்.
ஓகே ஓகேடா.
Okay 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 sir sir
சரி சரி, கொஞ்சம் சைடில் வந்துருங்களேன். கொஞ்சம் ஒரு
தள்ளாதீங்க.
ம்.
சார் அந்த சர்டிஃபிகேட் சார் சார்.
வராரு வராரு.
அந்த வர
அந்த பக்கம் தள்ள சொல்லுங்க, தள்ளிட்டு நில்லுங்க.
கொஞ்சம்
கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளிட்டு சொல்லுங்க. இந்த பக்கம் தள்ளினீங்கன்னா கேமரா உள்ளே போகும்.
எல்லாம் ஃபுல்லா இருக்குது. சர்டிஃபிகேட்.
இடமே அவன் காலி ஆயிட்டான். நீ ஒருத்தனும் இடம் காலி ஆயிடுச்சு.
அண்ணா வாழ்த்துக்கண்ணா. அண்ணா 24 வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப வந்து நீங்க மக்களவைக்கு போறீங்க, இது எப்படி உணர்றீங்க? இந்த தருணம் எப்படி இருக்கு?
இந்த நல்ல வேளையில் எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற எனக்கு இந்த நல் வாய்ப்பை நல்கி இருக்கிற தமிழ்நாட்டினுடைய ஈடு இணையற்ற முதல்வரும் எங்களுடைய குடும்ப தலைவருமான
கேமரா உள்ள வருது.
மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை காணிக்கையாக கடமைப்பட்டிருக்கிறேன்.
இதை கொஞ்சம் பின்னாடி போயிருங்க.
அவர் இந்த தேர்தலில் எடுத்துச் சொன்னது போல தமிழ்நாட்டிலே இருக்கிற 40 தொகுதிகளும் 39 பாண்டிச்சேரி உட்பட 40ம் நமதே என்று சொன்னார். அதை மெய்ப்பிக்கிற வகையிலே சேலத்தினுடைய வாக்காளர் பெருமக்கள் அவருடைய அறிவிப்பை, கோரிக்கையை ஏற்று இந்த வெற்றி வாய்ப்பை நல்கி இருக்கிறார்கள். எனக்கு மக்களுக்கு என்னுடைய நன்றியை அவர்களுடைய பாத மலர்களிலே சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இதற்கெல்லாம் மேலாக திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியா கூட்டணியை சார்ந்திருக்கிற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அருமை நண்பர் ராஜேந்திரன் அவர்களுடைய தலைமையிலேயும் அண்ணன் சிவலிங்கம் அவருடைய வழிகாட்டுதலோடும் கழகத்தினுடைய முன்னோடிகள் இந்த பணியை மேற்கொண்டு இந்தியா கூட்டணியில் இருக்கிற நிர்வாகிகள் அத்தனை பேரும் இந்த களத்திலே மிக சிறப்பாக பணியாற்றி இந்த வெற்றியை ஈட்டி கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் கழகத்தினுடைய கள பணியாளர்களுக்கும் இந்தியா கூட்டணி கட்சியினுடைய கூட்டணி கட்சியினுடைய கள பணியாளர்களுக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை சமர்ப்பிக்க கடமைப்பட்டுள்ளேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அந்த 24 வருஷத்துக்கு அந்த மக்களவைக்கு போறீங்க, அந்த உணர்வு எப்படி இருக்கு? 98ல போனீங்க, இப்போ அதுக்கப்புறம் 24 வருஷத்துக்கு அப்புறம் போறீங்க மக்களவைக்கு, லோக்சபா, அந்த உணர்வு எப்படி இருக்கு?
உண்மைதான், 24 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வாய்ப்பை அண்ணன் தளபதி அவர்கள் நல்கியிருக்கிறார்கள் என்று பார்க்கிற பொழுது அதிக பொறுப்புணர்வோடு சேலம் நாடாளுமன்றத்தினுடைய வளர்ச்சிக்காக நான் பணியாற்ற வேண்டும். மக்களுடைய எதிர்பார்ப்பை கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுடைய வழிகாட்டுதலோடும் எங்களுடைய எதிர்காலம் சின்னவர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடும் நான் மிக சிறப்பாக பணியாற்ற வேண்டிய இந்த கடமை உணர்வு என்னிடத்தில் இருக்கிறது. இந்த கடமை உணர்வோடு நிச்சயம் நான் இந்த தொகுதி மக்களுக்காக சொல்லிய வாக்குறுதிகளையும் நிறைவேற்றுகிற வகையில, கழகத்திற்கு பெருமை சேர்க்கிற வகையில, இனமான தலைவர்களுக்கு பெருமை சேர்க்கிற வகையில பணியாற்றுவேன்.
இல்ல, சேலம் மக்களுக்கு உங்களுடைய கனவு திட்டம் என்னென்ன சார்?
தேர்தல் காலத்திலே நான் இந்த வாக்காளர் பெருமக்களுக்கு சொல்லியிருக்கிற முக்கியமான அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றுவேன். உங்களுக்கும் தெரியும், கிட்டத்தட்ட ஒரு மாதமாக தினந்தோறும் 1000 கூட்டங்களுக்கு மேலாக அதை சொல்லியிருக்கிறேன். நிச்சயம் அதையெல்லாம் எடுத்துச் சொல்லுவேன், எடுத்துச் செய்வேன்.
Okay, thanks.
Thank you.
வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே!